ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணுங்கிற மாதிரி வீடு கொண்டு வந்திருக்குங்க. கனவுல பார்த்த வீடு நிஜத்தில். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆயிருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி நல்லா தான் அமைச்சிருக்கிறாங்க. செங்கல் செட்டிநாடு சிமெண்ட்டில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கம்மி கட்டியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இல்லைங்க. செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லேருந்து பெயிண்டிங்லேருந்து டைல்ஸ் ஒர்க்லேருந்து இந்த வீட்டை ஒவ்வொரு விஷயம் பார்த்து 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 வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு தாங்க நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் இடிகரை மணியகாரம்பாளையத்தில் அமைச்சிருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடெல்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைச்சாலும் டக்கு டக்குன்னு சேல் ஆகிருதுங்க. இந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. உடனே வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி குவாலிட்டியாக போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இருபத்தாறுக்கு நாற்பத்தஞ்சு டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் சைடில் ஈஸ்ட் வெஸ்ட் மெட்டீரியல்ஸ் ஆயிரம் square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாச்சா செம்ம லுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஒர்க் பண்ணி வெளியே எலிவேஷனுக்கு, அதே மாதிரி கேட்டு பெரிய கேட்டு கொடுத்து கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கார் நிப்பட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாறுங்க சைஸில் வந்து போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோலேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஒர்க்லாம் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஈஸ்ட் வெஸ்ட்டில் மெயின்டைன் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட குவாலிட்டியான வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைச்சதை யூஸ் பண்ணிக்கிங்க சொந்தங்களே. பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி நமக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபால் சீலிங் இதை ஹால்லேயே போட்டு கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு மாடலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு கட்டுனா இந்த மாதிரி கட்டணுங்கிற மாதிரி வீடை கொண்டு வந்திருக்கேங்க. ஆமாங்க சொந்தங்களே, கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. நல்ல குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாக நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அழகுக்கு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வால் ஆர்ட் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கபோர்டு ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க வார்ட்ரோப்போட. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழுக்கு நாலுங்கிற சைஸில் நமக்கு பெரிய ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மாதம் வந்து இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸில் வச்சு கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க.
இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடை பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறாங்க. காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. போர்வெல், டிடிசி போர் பிளான் போட்டு எல்லாமே இருக்குங்க இந்த வீட்டில். அதேமாதிரி அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணும்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஃபியூச்சரில் வீடு கட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்கள் இந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃபியூச்சர் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒரு வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. பிரைம் லொக்கேஷன் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மொத்த விலை ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓவர் டேங்க்கும் துவைக்கிறவங்களும் போட்டு கொடுத்துருக்காங்க.